வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான அந்த வள்ளலார் கூறிய அந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப அந்த இறைவனை அடையிறதுக்கு பல வழிகள் வந்து இருக்கு, எண்ணற்ற வழிகள் இருக்கு. ஸோ அது பக்தி மார்க்கத்திலையும் சரி, ஞான மார்க்கத்திலையும் சரி. ஸோ தானம் கொடுக்கறது, தவம் இருக்கிறது, ஸோ இசையின் மூலியமா அல்லது காயக்கற்பம் மூலியமா, அந்த மாதிரி பல வழிமுறைகள் இருந்தாலும் வள்ளலார் வந்து ஏன் வந்து என்ன பர்பஸ்க்காக இந்த ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், அந்த ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு அப்படின்னு ஏன் வந்து இந்த ஜீவகாருண்யத்தை வந்து இவ்வளவு வலியுறுத்தி வந்து சொல்றாரு? அன்னை தெரசா கூட இரக்கமே இறை வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இரக்கம், கருணை, அன்பு அப்படின்னு சொன்னா இந்த வள்ளலாரை பத்தின சிந்தனையும் வரும், ஸோ அன்னை தெரசாவினுடைய சிந்தனையை பத்தியும் வரும். ஏன் வந்து அவ்வளவு நீங்க வழிபாடு பண்ணணுமா, நீங்க மற்றவங்களுக்கு வந்து சேவை செய்யுங்க, ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய வழிபாடுன்னு சொல்லிட்டு அன்னை தெரசாவும் சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது நீங்க கடவுளாவே மாறிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையா சொல்லியிருக்காங்க. இந்த வள்ளலார் வந்து பல வழிமுறைகள் இருந்தாலும் கூட இந்த ப மற்ற வழிமுறைகள் எல்லாம் நீங்க வந்து மற்ற வழிமுறைகள்ல போக வேணாம், இந்த ஜீவகாருண்ய வழியிலேயே போங்க அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து யோசிச்சிருக்கேங்க. இப்ப ஒரு விஷயம் பாருங்க, இப்போ ஒரு ஒரு நபர் இருக்காரு அப்படின்னா அந்த நபருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நபர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய போதை பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவருக்கு இருக்க அதே பழக்கங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவரை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆயிருவீங்க நீங்க. சரி, அப்ப அவர் ஒரு நல்ல ஹேபிட் இருக்கக்கூடிய நபரா இருந்தா நீங்களும் அது அவரை மாதிரியே ஹேபிட் இருந்துச்சுன்னா நீங்க அவரோட கனெக்ட் ஆயிருவீங்க ஈஸியா. இப்ப பாருங்க, வள்ளலார் ஏன் வந்து அந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிற அந்த ஒரு வழியை வந்து கடவுள் வள்ளலார் சொல்றாரு பாருங்க. இப்ப இந்த கடவுளை பத்தி நம்ம சொல்லும் பொழுது சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா கருணையே வடிவானவர் அப்படின்னு சொல்லுவோம், அருள் மிகு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இப்ப கடவுளினுடைய குணாம்சம் என்ன, குணம் என்ன, அவருடைய குணம் என்ன அப்படின்னம்னா கருணை. இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாமளும் அந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வழியை கடைபிடிச்சோம்னா இறைவனுடைய குணம் என்னவோ அதே குணம் உங்களையும் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த கடவுளோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வே அது. ஸோ இன்னொரு விஷயமும் நான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ இந்த ஜீவகாருண்யத்தோட உச்சம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஒரு மனிதன் போயிட்டா பாருங்க, அவருக்கு வந்து எந்த இடத்துலையுமே அந்த அந்த வேறுபாடு அப்படிங்கிற ஒரு உணர்வே இருக்காது.
அதாவது கீழ்நிலை மேல்நிலை அப்படிங்கிற எல்லா உயிர்களோ உயிர்கள்ட்டையுமே அந்த ஆன்மாவை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வந்துருது. இப்ப நீங்க ஒரு மனுஷனை பாக்குறீங்க அப்படின்னம்னா இவர் இந்து, இவர் முஸ்லீமு, இவர் கிறிஸ்டினு, இவர் இன்ன கேஸ்ட், அவர் இன்ன கேஸ்ட், இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், இந்த விலங்கு இப்படி, இது ஒரு தாழ்ந்த விலங்கு, இது ஒரு உயர்ந்த விலங்கு, இப்ப இந்த மாதிரி அந்த பாகுபாடு பார்க்கக்கூடிய நிலையை கடந்து எல்லா ஜீவன் ஜீவன்லையும் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை பார்க்க கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அப்ப நீங்க அங்க வேறுபாடு அப்படிங்கிற அந்த நிலை வந்து இருக்காதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். சரி, இன்னொரு விஷயம், அந்த ஜீவகாருண்யத்தை ஏன் வந்து அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், இப்ப இந்த ஜீவகாருண்யத்தினுடைய உச்சத்துக்கு ஒரு மனுஷன் போயிட்டா அந்த ஃப்ரீக்குவென்சி இருக்கு இல்லையா, நம்மளுடைய மென்டல் ஃப்ரீக்குவென்சி, அந்த கடவுளோட கனெக்ட் ஆகுறதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கு தேவையோ, நம்மளை அறியாமலேயே அந்த ஜீவகாருண்யத்தினுடைய உச்சத்தை தொடும் பொழுது ஒரு மனிதன் அந்த கடவுளை கடவுளோட கனெக்ட் ஆகக்கூடிய அந்த ஃப்ரீக்குவென்சியும் ஆட்டோமேட்டிக்கா போயிடுது. அதாவது நீங்க தவம் இருந்து ரொம்ப கடுமையான தவம் இருந்து நீங்க அடையக்கூடிய அந்த நிலைய ஒரு மனிதனுக்கு ஜீவகாருண்யத்தோட உச்சத்திலையும் வந்து அந்த ஃப்ரீக்குவென்சி அந்த நிலைக்கு போறதுனால அப்ப ஈஸியா வந்து அந்த கடவுளை வந்து அடையிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பா வந்து வள்ளலார் பல வழிமுறைகள் இருந்தாலும் அந்த ஜீவகாருண்யம் பாருங்க, அவருடைய உபதேசத்துல கடைசியா முடிக்கும் பொழுது என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது யாதெனில் தயவு தயவு தயவுன்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாரு. ஆனா ஒரு அற்புதமான ஒரு நபருங்க அவரு. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காரு பாருங்க, எளிமையான கான்செப்ட். அப்ப ஜீவகாருண்யம் அப்படின்னம்னா அது ஒன்றும் பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம் கிடையாது. என்னன்னா எல்லா ஜீவர்களையும் சமமா பார்த்து, ஸோ அந்த உயிர் அந்த அந்த கருணை அந்த இரக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த உலகம் வந்து நீங்க நீங்க வந்து சொர்க்கத்துல இருக்க மாதிரி எல்லாத்துட்டையும் ஜீவகாருண்யம் வந்துருச்சு அப்படின்னா இந்த உலகத்துல யாரும் எந்த ஜீவர்களையுமே துன்பப்படுத்த மாட்டாங்க. எந்த ஜீவர்கள் துன்பப்பட்டாலும் அதை தானே பட்ட மாதிரி அந்த இடத்துல போய் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பழக்கம் வந்துருச்சுன்னா ஸோ இந்த உலகம் வந்து ஒரு ஒரு அற்புதமான சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ எல்லாருமே வந்து இந்த ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்போம்.